ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய இறை வார்த்தை கேட்பவருக்கும் அசை போடுபவருக்கும் தியானிப்பவருக்கும் செயல்பட முனைவருக்கும் நிச்சயமாக கடவுள் இறைவாக்கு செல்வாக்காக மாறுகிறது. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளுடைய நற்செய்தி பகுதி இயேசு ஆண்டவர் தன் விரும்பியவர்களை சீடராக தேர்ந்தெடுக்கிறார். Selection of the disciple or selection of the apostle, it's very very important இல்லையா? இயேசுக்கு பிறகு திரு அவையை வழிநடத்துபவர்கள் அல்லது இயேசுவின் தோழமையில் வழிநடத்தக்கூடியவர்கள். இதில் ஆண்டவருடைய அற்புதமான ஒரு பங்கு அழகாக அமைகிறது. தான் விரும்பியவர்களை அவர் தேர்ந்தெடுக்கிறார். தான் விரும்பியவர் யார் அவருக்கு தேவைப்படுகிறார்களோ தன்னுடைய பணி வாழ்வுக்கு தன்னுடைய தோழமையில் இருப்பவர்களை அவர் தேர்ந்தெடுக்கிறார். ரொம்ப அழகாக யோவான் நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் இறைவார்த்தை பதினாறு, நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்தெடுத்தேன் என்கிறார். So God wants his own people to select and go forward. அதுக்காக அவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய அல்லது இயேசுவின் சீடராக இருப்பதற்கு அல்லது இயேசுவின் குடும்பமாக நாம் இருப்பதற்கு அல்லது இயேசுவின் கிறிஸ்துவர்களாக நாம் இருப்பதற்கு என்னென்ன தகுதிகள், அந்த தேர்ந்தெடுப்பில் தகுதிகள் என்ன? இப்போ ஒரு ஒரு வேலைக்கு நாம் செல்கிற ஒரு ஆசிரியர் பணி என்றால் ஒரு பிஎட், ஒரு மருத்துவ பணி என்றால் ஒரு எம்பிபிஎஸ், அல்லது ஒரு கட்டடப் பணி என்றால் ஒரு இன்ஜினியர் இல்லையா, அல்லது தொழில்நுட்பம் என்றால் ஒரு எம்பிஏ. ஆனால் பாருங்கள், இயேசுனுடைய பணி வாழ்வுக்கு ப்ரொஃபஷனலால் யாரையும் அவர் தேர்ந்தெடுக்கிறார். அந்த குழுவில் எல்லாரும் இருக்கிறார்கள். ஆனால் மூன்று தகுதிகளை இறைவன் வைக்கிறார். The three qualification to be the disciple of Jesus. Just three qualification. But it sounds easy, but in practicality it's bit difficult and challenges. கேட்பதற்கு எளிதாக இருக்கும், ஆனால் சவால்களில் மிக முன்ம முன்னுரிமை பெறுகின்றன. மூன்று தகுதிகள். நம்பர் ஒன், இயேசுவின் சீடராக, இயேசுவின் பணி வாழ்வுக்கு, இயேசுவின் குடும்ப வாழ்வுக்கு, இயேசுவின் கிறிஸ்துவர்களாக இருக்க the first qualification, ஆண்டவர் சொல்றார், தம்மோடு இருக்க, டு பி வித் ஜீசஸ். இயேசுவோடு இருக்க நமக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. டு பி வித் இயேசுவோடு இருக்கின்ற பொழுதுதான் இயேசுவோடு இணைந்த வாழ்வு இனிமையான வாழ்வு. ஆக முதல் தகுதி, நாம் இயேசுவின் சீடராக, கிறிஸ்தவர்களாக, குடும்பமாக அல்லது குருவானவராக இருக்க the first qualification to be with Jesus. இயேசுவோடு இல்லாமல் பல காரியங்களை நாம் செய்து கொண்டிருப்பது அது சரியானது கிடையாது. ஆக டு பி வித் ஜீசஸ், இயேசுவோடு நாம் இருக்க, அவர் பேசுவதை கேட்க, இறை வார்த்தையை கேட்க, இயேசுவோட just immerse with Jesus, merge with Jesus, இயேசுவோடு இருக்க முதல் தகுதி. நாம் இயேசுவோடு இருக்கின்ற பொழுதுதான் அருள், ஆசி, ஆற்றல், நிறைவு, முழுமை, வளமை, செழுமை. இரண்டாவது என்ன? To pronounce, to announce the gospel, நற்செய்தியை அறிவிக்க, இயேசுவை பற்றிய அறிவிப்பை கொடுக்க. இல்லையா? நம்ம எல்லோரும் ஆண்டவருடைய செய்தியை நாம் கேட்கிறோம், நற்செய்தி அறிவிக்க. ஆக நாம் ஒவ்வொருவரும் இயேசுவை அறிவிக்க. நற்செய்தி என்பது என்ன? Jesus is the good news. What is good news? What is gospel? Jesus himself it's a good news. இயேசுவை அறிவிக்க. ஆக நாம் பெறுகின்ற இறை அனுபவத்தை இயேசுவை நாம் அறிவிக்க. மூன்றாவது, தீய ஆவியை ஓட்ட அல்ல தீமைகளை சுட்டரிக்க, இறை வாக்கினருக்குரிய பணிகளை நாம் செய்ய. ஆக இறை இயேசுவின் மதிப்பீடுகளின் படி வாழ. ஆக மூன்று குவாலிஃபிகேஷன். ஒன்று, இயேசுவோடு இருக்க, நற்செய்தி அறிவிக்க அல்லது இயேசுவை பற்றி அறிவிக்க. மூன்றாவது, தீமையை சுட்டரிக்க. இது போன்ற பண்புகள் தான் இயேசுவினுடைய சீடத்துவத்தில் இடம்பெறுகின்றன. இந்த சிந்தனையோடு திருப்பலியில் நாம் வேண்டுவோம். இறுதியாக இன்றைய நாளுடைய புனித புனித பிரான்சிஸ் சலேசியாருடைய விழா, எழுத்தாளர்களின் பாதுகாவலர் என்று அழைக்கப்பட்ட நல்ல கல்வியாளர், ஆயர், குருக்களுக்காக மக்களுக்காக பல சீர்திருத்தங்கள் எல்லாம் கொண்டு வந்தவர். அவருடைய வார்த்தை, அவர் பயன்படுத்திய வார்த்தை காலையில் படித்தேன், ரொம்ப அழகாக இருந்தது. அவர் சொல்லுகிறார், கடவுள் மேல் என் பார்வையை வைத்து என் வாழ்க்கை படகை நான் நகர்த்துகிறேன். கடவுள் மேல் என் பார்வையை வைத்து என் வாழ்க்கை படகை நகர்த்துகிறேன். நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். உலகமே தலைக்கீழாக புரண்டாலும் நான் பயப்பட மாட்டேன். காரணம், கடவுள் என்னை பராமரிக்கின்ற பொழுது நான் ஏன் அஞ்ச வேண்டும்? கடவுளுடைய பராமரிப்பில் ஆழமான நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தவர். அழைத்த ஆண்டவர் அக்கறையோடு இருக்கிறார். படைத்த கடவுள் நம்மை பராமரிக்கிறார் என்ற சிந்தனையோடு இயேசுவின் சீடராக குடும்பமாக நாம் வாழ்வோம். கடவுள் மேல் நம்பிக்கை வைத்து நாம் வாழ்வோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.